வெண்முரசு
முதற்கனல் முப்பத்தேழு.
பகுதி ஏழு தழல் நீலம். வாசிப்பது சந்தீப். சென்றதுப்பில் உழுது வாழும் காட்டுப்பன்றி மதமெழுந்து நகர்நுழைந்தது போல சிகண்டி காட்டிலிருந்து வெளியே வந்தான். மூன்று மாதகாலம் காட்டில் பெரும்பசியுடன் உண்டதனால் திரண்டுருவான கரிய உடலும் எரியும் சிறுவிழிகளும் தோளில் மூங்கில் வில்லும் அம்புமாக இளங்காலை வேளையில் அவன் நுழைந்த முதல் சிற்றூரின் பூசகன் திகைத்து எழுந்து நின்றான். மெல்லிய தாடியும் மீசையும் கொண்ட முகமும் சிற்றிளம் முலைகளும் கொண்டிருந்த சிகண்டி அவனை நோக்கி உணவு என ஆணையிட்டான். பன்றி உருமல் என எழுந்த அக்குரலைக் கேட்டதும் பூசகன் அவனை அறிந்து கொண்டான். தேவி, எங்கள் சிற்றாலயத்தில் எழுந்தருளுங்கள். எங்க நிலங்கள் வளம் கொழிக்கட்டும். எங்கள் குழந்தைகள் பெருகட்டும் என்று வணங்கினான். ஊரின் தெற்கு மூலையில் கட்டப்பட்டிருந்த வராகியன்னையின் ஆலய முற்றத்தில் அமர்ந்து அவன் முன் ஊரார் படைத்த உணவுக்குவையை கடைசி பருக்கை வரை அள்ளி வழித்து உண்டான். உண்ணும்போது சருகை எரித்து எழும் நெருப்பு போன்ற ஒலி அவனிடமிருந்து எழுவதையும் அவன் கைகளும் நாக்கும் உதடுகளும் தீயின் தழலாகவே நெளிவதையும் ஊரார் கண்டனர். அவன் கையை உதறிவிட்டு எழுந்து ஊரை விட்டு நீங்கிய போது அவன் காலடிபட்ட மண்ணை அள்ளிக்கொண்டு சென்று வயல்களில் தூவ வேளாண் மக்கள் முட்டி மோதினர். நாற்பத்தெட்டு நாள் நடந்து சிகண்டி பாஞ்சாலத்தைச் சென்றடைந்தான். சத்ராவதி நகரின் விரிந்த கோட்டை வாயில் முன்னால் எரிவழி அம்பையின் சிற்றாலயம் இருந்தது. அதற்குள் வராகி மேல் ஆரோகணித்தவளாக ஒருகையில் நெருப்பும் மறுகையில் அருள்முத்திரையுமாக எரிவழி அன்னை அமர்ந்திருந்தாள். அவள் கூந்தல் நெருப்பாக எழுந்து அலையடித்து நின்றது. சிறுவிளக்கில் நெய்ச்சுடர் அதிர புதிய செங்காந்தள் மலர்மாலை சூடி அமர்ந்திருந்த அன்னையின் ஆலயத்துக்குள் நுழைந்த சிகண்டி அந்த மாலையை எடுத்து தன் கழுத்தில் அணிந்து கொண்டான். அதைக் கண்டு கோட்டை முன் நின்ற காவலன் சீறிச் சினந்து வேல்தூக்கி ஓடி வந்தான். அவன் எழுப்பிய ஒலி கேட்டு நடந்தவை என்ன என்று ஊகித்த பிறரும் வேல்களும் வாள்களுமாக ஓடி வந்தனர். கோட்டை முகப்பில் சென்று வந்து கொண்டிருந்தவர்கள் திகைத்து ஒரு பக்கம் கூடினர். முன்னால் வந்த நூற்றுவர் தலைவன் ஓங்கிய ஈட்டியுடன் சிகண்டியைக் கண்டு அஞ்சி செயலிழந்து நின்றான். மின்னிச் சேர்ந்தெழுந்த ஆயுதங்களைக் கண்டும் அரைக்கணம் அவன் கைகள் வில்லை நாடவில்லை. அவன் விழிகள் இமைக்கவில்லை. அவர்கள் ஒவ்வொருவராக பின்னடைந்தனர்.
நான் அம்பை அன்னையின் மகன், சிகண்டி சொன்னான். என்னை பாஞ்சால மன்னனிடம் அழைத்துச் செல்லுங்கள். நூற்றுக்குடையவன் வணங்கி, பாஞ்சாலத்தின் இறைவி, இதோ இந்நகரம் பதினாறாண்டுகளாக தங்கள் பாதங்கள் படுவதற்காக காத்திருக்கிறது. எங்களுக்கு அருளுங்கள் என்றான். வீரர்கள் புடைசூழ சிகண்டி பாஞ்சாலனின் அரண்மனை நோக்கிச் சென்றான். உத்தர பாஞ்சாலத்தின் தலைநகரமான சத்ராவதி கங்கையில் இருந்து வெட்டி துணை நதிகளுடன் இணைக்கப்பட்ட ஓடைகள் நரம்புகளாக பரவிய நிலத்தின் மகுடம் போலிருந்தது. கோட்டைகளை மீறி உள்ளே சென்ற அந்த ஓடைகள் நகரமெங்கும் பரவி களஞ்சியங்களின் பின்பகுதிகளை இணைத்தன.
அவற்றினூடாக கோதுமை மூட்டைகளுடன் வந்த கனத்த படகுகளை தோணிப்போகிகள் மூங்கில் கழிகளினால் தள்ளியபோது அவை மெல்ல ஒழுகிச் சென்று களஞ்சியங்களின் அருகே ஒதுங்கி உள்ளே நுழைந்தன. அவற்றை நோக்கி பலகைகளைப் போட்டு அதன் வழியாக இறங்கி பொதிகளை உள்ளே எடுத்து அடுக்கினர் வினைவலர்.
படகுகளின் மேல் வளைந்து வளைந்தெழுந்த மரப்பாலங்கள் மீது பொதிவண்டிகள் சகடங்கள் அதிர, மாடுகளின் தொடத்தசைகள் இறுகி நெகிழ ஏரி மறுபக்கம் சென்றன. சாலைகளும் ஓடைகளும் ஊடும்பாவுமாக பின்னி விரிந்த அந்நகரில் சாலைகளுக்கு இருபக்கமும் சுதை வீடுகளும் ஓடைகளுக்கு இருபக்கமும் மரவீடுகளும் இருந்தன. பாஞ்சாலத்தின் வயல்களெல்லாம் அறுவடை முடிந்திருந்த பருவம். நான்கு திசைகளிலிருந்து நகருக்குள் வந்த கோதுமை வண்டிகள் தெருக்களெங்கும் தேங்கி நின்றன. கோட்டை மதில்கள் போல மாளிகை முகடுகள் போல அடுக்கப்பட்ட தானியப் பொதிகளைச் சுற்றி வினைவலரின் வேலைக்குவல்கள் எழுந்து நிறைந்திருந்தன. வண்டிச் சகடங்கள் ஓய்விலாது ஒலித்துக் கொண்டிருந்தன. சிகண்டி அவ்வழியாகச் சென்றபோது வியர்த்த பளிங்குமேல் விரலால் இழுத்தது போல அமைதியாலான வழியொன்று உருவாகி வந்தது. கோலப்பொழுதி நிறைந்திருந்த தெருக்களிலும் தானியமணம் நிறைந்திருந்த வீடுகளிலும் இருந்து மக்கள் எழுந்து விழிவிரிய அவனை நோக்கி நின்றனர்.
சிகண்டி அரண்மனையை அடைவதற்குள்ளாகவே அவன் வரும் தகவல் அறிந்து அரண்மனை முகப்பில் பாஞ்சாலத்தின் அமைச்சர் பார்க்கவர் வந்து காத்திருந்தார். சுதைத்தூண்களின் மேல் பெரிய மரத்தாலான கட்டிடம் அமர்ந்திருந்தது. அரண்மனைக்கு அடியில் நீரோடைகள் சென்றன. அவற்றில் மிதந்த படகுகளிலும் காவல் வீரர்கள் இருந்தனர். பார்க்கவர் நிலை கொள்ளாமல் சாலையை பார்த்துக் கொண்டிருந்தார்.
ஓடைமேல் சென்ற மரப்பாலத்தில் காலடி ஓசை ஒலிக்க ஏறி மறுபக்கம் சென்றான் சிகண்டி. அரண்மனை முகப்பில் மண்படிந்த உடலுடன் முலைகுலுங்க அவன் வந்து நின்றதும் பார்க்கவர் செய்வதறியாமல் சில கணங்கள் நின்றுவிட்டார். அக்கணம் வரை அவருக்குள் குழம்பிச் சுழன்ற ஐயங்களும் அச்சங்களும் மறைந்தன. மலைப்பன்றி வீட்டு முகப்பில் வந்து நிற்பது வளத்தை அளிக்குமென நம்பிய வெளிர் கிராமத்தில் பிறந்து வளர்ந்தவர் அவர். இவன் எம்மொழியிலேனும் பேசுவானா என அவர் மனம் ஐயிற்றது. வணங்கியபடி முன்னகர்ந்து, அம்பாதேவி நகர் நுழைந்ததை வணங்கி வரவேற்கிறேன். நான் பாஞ்சாலத்தின் பேரமைச்சன் பார்க்கவன். தங்களுக்கு இவ்வரண்மனை காத்திருக்கிறது என்றார். சிகண்டி அவரது கண்களை நோக்கி, நான் மன்னரைப் பார்க்க வேண்டும் என்றான். அவன் கழுத்தில் குருதி வழியும் குடல் போல அந்தக் காந்தள் மாலை கிடந்தது. பார்க்கவர், மன்னர் சில காலமாகவே உடல்நலமற்றிருக்கிறார் என்றார். நான் அவரைப் பார்த்தாக வேண்டும் என்றான் சிகண்டி. பார்க்கவர் அவன் சொல் கூடாதவன் என்பதைக் கண்டுகொண்டார். ஆம், அவ்வாறு ஆகட்டும் என்று தலைவணங்கினார். மரத்தாலான படிக்கட்டுகளில் சிகண்டி ஏறிய போது மொத்த அரண்மனையிலும் அவன் காலடியோசை எதிரொலித்தது. அரண்மனையெங்கும் தொங்கியிருந்த செம்பட்டுத் திரைச்சீலைகள் காற்றில் நெளிய தீப்பூத்த வனம் போலிருந்தது அது. மூன்றாவது மாடியில் உத்தரபாஞ்சாலத்தை ஆண்ட மன்னர் சோமகசேனரின் ஆதுரசாலை இருந்தது.
பாரதவர்ஷம் உருவான நாளில் கிருவிகுலம், துர்வாசகுலம், கேசினிகுலம், சிருஞ்சயகுலம், சோமககுலம் என்னும் ஐம்பெரும் குலங்களால் ஆளப்பட்ட கங்கைச் சதுப்பு பின்னாளில் பாஞ்சாலம் என்னும் ஒற்றை நாடாக ஆகியது.
ஆயிரம் ஆண்டு காலம் கழித்து சோமக குலமும் சிருஞ்சய குலமும் முரண்பட்டு பிரிந்தபோது அது இரு நாடுகளாகியது.
தட்சிண பாஞ்சாலத்தின் தலைநகரமாக காம்பிலியம் உருவாகி வந்தது.
அதை சிருஞ்சயகுலத்து பிருஷதன் ஆண்டு வந்தான்.
உத்தரபாஞ்சாலத்தின் சத்ராவதியிலிருந்து கொண்டு ஆட்சி செய்த சோமக வம்சத்து மன்னன் சோமகசேனன் முதுமையும் நோயும் கொண்டு படுத்திருந்தான். அவனுக்கு மைந்தர்கள் இருக்கவில்லை. அமைச்சர் பார்க்கவரின் பொறுப்பில் இருந்த உத்தரபாஞ்சாலத்தை வென்று கைப்பற்ற பிருஷ்டன் திட்டமிட்டிருப்பதாக செய்திகள் வந்து கொண்டிருந்தன. பாஞ்சாலத்தை ஒன்றாக்கி தன் மைந்தன் யக்ஞசேனனை மன்னனாக்க பிருஷ்டன் எண்ணியிருந்தான். ஆதுரசாலையில் மூலிகை மெத்தை மேல் படுத்திருந்த சோமகசேனர் காம்பிலேயத்தில் இருந்து அன்று காலை வந்த ஒற்றுச் செய்தியைப் பற்றி எண்ணிக்கொண்டிருந்தார். அவரது மரணம் அடுத்த இருநிலவு நாளுக்குள் நிகழும் என்று நிமித்திகர் கூறியிருந்தனர். மருத்துவர்கள் அதை மௌனமாக அங்கீகரித்திருந்தனர். டோட் அவர் மறைந்து நாற்பத்தொன்றாம் நாள் நீர்க்கடன்கள் முடிந்ததும் நகரில் ஒரு தீவிபத்து நிகழும் என்றனர் ஒற்றர்கள். அந்த தீவிபத்துக்குக் காரணம் வேள்விக்குறை என்றும் முறையான அரசன் இல்லாத நிலையின் விளைவு அது என்றும் குற்றம் சாட்ட வைதிகர்களை அமர்த்தியிருந்தனர் தட்சிண பாஞ்சாலத்தினர். அதைக் காரணம் காட்டி பிருஷ்டன் உத்தரபாஞ்சாலம் மீது படை கொண்டு வந்து பாஞ்சாலத்தை ஒன்றாக்கி அரசமைக்க திட்டமிட்டிருந்தான். வெளுத்த தாடி மார்பில் படிந்திருக்க தூவித்தலையணை மேல் தலை வைத்து மெலிந்த கைகால்கள் சேக்கியில் சேர்ந்திருக்க கிடந்த சோமகசேனர் சேவகன் அறிவித்ததை சரியாக உள்வாங்கிக் கொள்ளவில்லை. வரச்சொல் என கையசைத்தபின் சாளரம் வழியாக கீழே ஓடைகளில் கொடிபறக்க வந்து கொண்டிருந்த பெரும்படகுகளை பார்த்துக் கொண்டிருந்தார். கதவு திறந்து உள்ளே வந்த வராகரூபனைக் கண்டதும் அவர் உடல் அதிர்ந்தது. சிகண்டி கழுத்திலணிந்திருப்பதென்ன என்பதை அவர் சித்தம் புரிந்து கொண்டதும் தேவி என்றார்.
நான் என சிகண்டி பேசத் தொடங்கியதுமே நீ தேவியின் தோன்றல். இந்த அரண்மனையும் தேசமும் என் நெஞ்சமும் உன் சேவைக்குரியவை என்றார் சோமகசேனர். சிகண்டி அருகே வந்து முழந்தாளிட்டு அமர்ந்தான். நீங்கள் என் தந்தை என அன்னை சொன்னாள் என்றான். செயலிழந்தே கிடந்த சோமகசேனர் கைகள் அதிர்ந்தன. ஒரே உந்தலில் வலக்கையை தூக்கி சிகண்டியின் தலையில் வைத்து, ஆம், இன்று முதல் நீ பாஞ்சாலத்தின் இளவரசன் என்றார். அப்பால் நின்றிருந்த பார்க்கவர் தலைவணங்கினார்.
நீ என் மகன். இங்கே இரு. உனக்கென அரண்மனை ஒன்றை ஒருக்கச் சொல்கிறேன் என்றார் சோமகசேனர். என் பணி ஒன்றே என்றான் சிகண்டி. சோமகசேனர் புன்னகையுடன் காட்டில் வளர்ந்த வராகராஜன் போலிருக்கிறாய். ஆனால் உன் இலக்கு கூர்மை கொண்டிருக்கின்றது என்றார். உன் பணி என்ன? நான் பீஷ்மரைக் கொல்ல வேண்டும் என்று சிகண்டி சொன்னான். சோமகசேனர் அதிர்ந்து அறியாமல் உயிர் பெற்ற கைகளை மார்பின் மேல் கோர்த்துக் கொண்டார். நீ சொல்வதென்னவென்று தெரிந்துதான் இருக்கிறாயா? பீஷ்மரைக் கொல்வதென்பது பாரதவர்ஷத்தையே வெல்வதற்குச் சமம் என்றார். மாற்றமில்லாத குரலில் அவர் எவரோ ஆகட்டும், அது என் அன்னையின் ஆணை என்றான் சிகண்டி. சோமகசேனர் கண்களில் இருந்து கண்ணீர் வழிய ஆரம்பித்தது. உதடுகளை அழுத்தியபடி இக்கணம் நான் பீஷ்மரை எண்ணிப் பொறாமை கொள்கிறேன். மகத்தான எதிரியைக் கொண்டவன் விண்ணகத்தால் வாழ்த்தப்படுகிறான் என்றார். பார்க்கவரிடம் இவனுக்கு மறுசொல் என ஒன்று இங்கே ஒலிக்கலாகாது என்றார். ஆணை என்றார் பார்க்கவர்.
சிகண்டி செல்வதைப் பார்த்தபோது சாளரத் திரைச்சீலைகளை அசைத்து உள்ளே வந்த காற்றை உணர்வது போல அவர் நிம்மதியை அறிந்தார். அவருள் இருந்த புகை மேகங்களெல்லாம் அள்ளி அகற்றப்பட்டு ஒவ்வொன்றும் ஒளியுடன் துலங்கி எழுந்தன. இவன் இருக்கும் வரை இந்த மண்மீது எதிரிகள் நினைப்பையும் வைக்க முடியாது என்று சொல்லிக் கொண்டபோது முகம் மலர்ந்து சிரிக்கத் தொடங்கினார். சிகண்டியை அரண்மனைக்குள் அழைத்துச் செல்லும்போது பார்க்கவர், இளவரசே, இந்த அரண்மனையில் தங்களுக்குத் தேவையானவை என்ன என்றார். சிகண்டி, உணவு என்றான். பார்க்கவர் சற்று திகைத்த பின், அதுவல்ல, இங்கே வசதிகள் என இழுத்தார். இங்கு ஆயுதசாலை எங்கே? பார்க்கவர், வடமேற்கு மூலையில் என பார்க்கவர் முடிப்பதற்குள் சிகண்டி, நான் அங்கேயே தங்குகிறேன் என்றான். அங்கே தங்களுக்கு ஏவலர்கள் என பார்க்கவர் தொடங்கியதும், தேவையில்லை, பயிற்சித் துணைவர்கள் மட்டும் போதும் என்றான் சிகண்டி.
நேராக ஆயுட்சாலைக்கே சிகண்டியை இட்டுச் சென்றார் பார்க்கவர். ஆயுட்சாலை பயிற்சியாளரான சாரணர் சிகண்டியைக் கண்டதும் ஒரு கணம் முகம் சிரித்தார். சாரணரே, இவர் பாஞ்சாலத்தின் இளவரசர் என்பது மன்னரின் ஆணை என்றதும் தலைவணங்கி வருக இளவரசே என்றார்.
சிகண்டி, நாம் பயிற்சியைத் தொடங்குவோம் என்றான். சாரணர் அதைக் கேட்டு சற்று திகைத்து, தாங்கள் சற்று இளைப்பாறிவிட்டு என்று சொல்லத் தொடங்கவும் சிகண்டி, நான் இளைப்பாறுவதில்லை என்றான். அப்போதே அவனுக்கு பயிற்சி அளிக்கத் தொடங்கினார் சாரணர். அவனை விற்கூடத்துக்கு அழைத்துச் சென்றார். மூங்கில் வில்லை பற்றிப் பழகியிருந்த சிகண்டி அதன் நடுவே பிடித்து எடைக்கு மேல் தூக்கி எய்யும் பயிற்சியை அடைந்திருந்தான். இரும்பாலான போர் வில்லை அங்குதான் முதலில் அவன் கண்டான்.
வில்லாளியை விட இருமடங்கு நீளமுள்ள கனத்த இரும்பு வில்லின் கீழ்நுனியை மண்ணில் நட்டு மேல் நுனி தலைக்கு மேல் எழ நின்று எய்யும்போது இடக்கையின் பிடி வில்லின் மூன்றில் ஒரு பங்கு கீழே இருக்க வேண்டுமென சாரணர் சொன்னார்.
இளவரசே, மூங்கில் வில்லை நீங்கள் முழு தோள்பலத்தால் பின்னாலிழுத்து நாணேற்றுவீர்கள். ரதத்தில் இருந்து எய்யப்படும் இந்த இரும்புவில் மும்மடங்கு பெரியது, எட்டு மடங்கு கனமுடையது. அம்புகள் பத்து மடங்கு நீளமானவை. எருமைத்தோல் திரித்துச் செய்யப்பட்டு இதன் நாண் பன்னிரு மடங்கு உறுதியானது. இதைப்பற்றி கால்கட்டை விரலால் நிலத்தில் நிறுத்தி நாணை பற்றி ஒரே கணத்தில் முழு உடல் எடையாலும் இழுத்து தண்டை வளைக்க வேண்டும்.
கரியநாகம் போல வளைந்த வில்லை கையில் எடுத்தபடி சாரணர் சொன்னார். நான் பின்னிழுக்கப்பட்டு வில் வளைந்த அதே கணத்தில் அம்பு தொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். இல்லையேல் நாணின் விசை உங்கள் முதுகிலும் கையிலும் அடிக்கும். தசை பீந்து தெறிக்கும். அம்பு நாணேறிய மறுகணமே அது எய்யப்பட்டு வானிலெழவும் வேண்டும். இல்லையேல் இழுபட்ட வில் நிலைகுலைந்து சரியும். அம்பு சென்ற மறுகணமே விம்மியபடி முன்னால் வரும் நாணிலிருந்து உங்கள் கைகளும் தோளும் விலகிக் கொள்ள வேண்டும். நிமிரும் வில் தெறித்தெழும்போது உங்கள் கால்விரல்களும் கைப்பிடியும் அதை நிறுத்த வேண்டும். அனைத்தும் ஒரே சமயம் ஒரே கணத்தில் நிகழ்ந்தாக வேண்டியவை. டோட்.
ஒருமுறை நீங்கள் செய்யுங்கள் என்று சிகண்டி சொன்னான். சாரணர் பெருவில்லை மண்ணில் கால்விரலால் பற்றி ஒரு கணத்தில் எம்பி நாணேற்றி அம்பை தொடுத்து எய்து எதிரே இருந்த மரப்பலகையை இரண்டாகப் பிளந்து தள்ளினார். அனைத்தும் ஒரே கணத்தில் நிகழ்ந்து முடிய சற்று முன்னால் குனிந்து இறுகிய உதடுகளுடன் அதை பார்த்துக் கொண்டிருந்தான் சிகண்டி. அம்பு பலகையை உடைத்தபோது அவனுடைய வாயில் இரு பன்றித்தேற்றைகள் வெண்ணிறமாக வந்து மறைந்தன.
அவன் புன்னகை செய்தது போலிருந்தது. எட்டாண்டு கால பயிற்சியால் அடையப்படும் வித்தை இது என்றபடி சாரணர் வில்லை சாய்த்து வைத்தார். முறையாக எய்யப்படும் பெருவில்லின் அம்பு நான்கு நாழிகை தூரம் சென்று தாக்குமென்பார்கள். இதன் நுனியில் சுளுந்து கட்டி எரியம்பாக ஏவதுண்டு. வெட்டவும் உடைக்கவும் சிதைக்கவும் இச்சரங்களால் முடியும். டோட். சிகண்டி அந்த வில்லை குனிந்து எடுத்தபோது அதை கையாளக் கற்றுக்கொள்வதில் எட்டு படிகள் உள்ளன. முதலில் நாண் இல்லாமல் அதன் தண்டை மட்டும் ஏந்திக் கொள்ளப் பழக வேண்டும் என்றார் சாரணர். அவர் அவனுக்கான வில்லை காட்டுவதற்காகத் திரும்பினார். சிகண்டி அந்த இரும்பு வில்லை தன் இடக்கையில் தூக்கி காலை நீட்டி கட்டை விரலிடுக்கில் அதன் நுனியை நிற்கச் செய்து தண்டை பிடித்து நின்றான். சாரணர் அதைக் கண்டு வியந்து நின்றுவிட்டார். நீள்சரத்தை எடுத்த வேகத்திலேயே முழு உடலாலும் வில்லை வளைத்து நாணை ஏற்றி எய்துவிட்டான். அம்பு திசை கோணலாக எழுந்து ஆயுத்சாலையின் கூரையை பிய்த்து மேலே சென்றது. கூடி நின்ற மாணவர்கள் அனைவரும் ஓடி வந்து சிகண்டியைச் சுற்றிக் கூடினார்கள். இளவரசே, தாங்கள் எவரிடம் நிலைவில்லை கற்றீர்கள் என்றார் சாரணர். இப்போது சற்று முன் தங்களிடம் என்று சொன்ன சிகண்டி, நான் பயிற்சி செய்ய வேண்டியிருக்கிறது. என் இலக்குகள் இதுவரை பிழைத்ததில்லை என்றான். அவர்களிடம் விலகும்படி கை காட்டியபடி அடுத்த அம்பை எடுத்தான். அதன்பின் அவன் ஒரு கணமும் திரும்பவில்லை. ஒவ்வொரு அம்பாக எடுத்து தொடுக்கத் தொடங்கினான். அன்று பகல் முழுக்க அவன் அதை மட்டுமே செய்து கொண்டிருந்தான். உணவுண்ணவில்லை, அமரவும் இல்லை. மாலையில் சூரியன் அணைந்தபோது சாரணர், இளவரசே, ஆயுத்சாலையை மூடவிருக்கிறோம். தாங்கள் ஓய்வெடுங்கள் என்றார். சிகண்டி அவரை திரும்பிப் பார்க்கவில்லை. இளவரசே, நாங்கள் என சாரணர் தொடங்க நீங்களெல்லாம் செல்லலாம். நான் இரவில் துயில்வதில்லை என்றான் சிகண்டி.
சற்று திகைத்த பின்பு ஆயுதசாலையை அந்தியில் மூடுவதென்பது மரபு. பூசகர்கள் வந்து ஆயுதங்களுக்குரிய தேவதைகளுக்கு குருதிபலி கொடுத்து பூசையிட்டு நடைமூடினால் உள்ளே அந்த தேவதைகள் வந்து பலி கொள்ளும் என்பார்கள் என்றார்.
நான் வெளியே சென்று பயிற்சி செய்கிறேன் என வில்லையும் அம்புக்குவியலையும் கையில் எடுத்துக்கொண்டு சிகண்டி சொன்னான். நள்ளிரவில் சாரணர் ஆயுத்சாலைக்கு முன்னாலிருந்த களத்துக்கு வந்து பார்த்தார். இருளில் சிகண்டி பயிற்சி செய்து கொண்டிருந்தான். அம்புகளைத் தீட்டுவதையும் அடுக்குவதையும் மட்டுமே அவன் ஓய்வாகக் கொள்கிறான் என்பதை அவர் புரிந்து கொண்டார். அவன் ஒரு மனிதனல்ல, மனிதவேடமிட்டு வந்த பிடாரி என்ற எண்ணம் அவருக்குள் உருவாகியது.
மறுநாள் சிகண்டி அம்பால் மரக்கிளைகளை வெட்டி வீழ்த்தினான். பறக்கும் அம்பை இன்னொரு அம்பால் துண்டித்தான். அவன் கையில் கரியவில் பெருங்காதல் கொண்ட பெதும்பைப் பெண் என நின்று வளைந்தது. அவன் யாழின் தந்தியைத் தொடும் சூதனின் மென்மையுடன் நாணைத் தொட்டபோது குகை விட்டெழும் சிம்மம் போல அது உருமியது. வில்குலைத்து நாணேற்றி அவன் அம்பு விடுவதை மீன் துள்ளி விழும் அசைவைப் போலவே காண முடிந்தது. ஏழு நாட்கள் சிகண்டி ஆயுட்சாலையிலேயே வாழ்ந்தான். அங்கே சேவகர் கொண்டு வந்து அவன் முன் கொட்டிய உணவை உண்ணும் நேரமும், தனியாக அமர்ந்து தன்னுள் ஆழ்ந்து வான் நோக்கி வெறித்திருக்கும் கணங்களும் தவிர முழுப்பொழுதும் ஆயுதங்களுடன் இருந்தான். ஏழாம் நாள் அவன் சாரணரிடம், நான் இனிமேல் தங்களிடம் கற்பதற்கு ஏதும் இருக்கிறதா சாரணரே என்றான். சாரணர், இல்லை இளவரசே. இனிமேல் பாரதவர்ஷத்தின் எந்த ஆயுட்சாலையிலும் எதையும் கற்க வேண்டியதில்லை. தங்களுக்கு ஆசிரியராக வில்வித்தையை மெய்ஞானமாக ஆக்கிக் கொண்ட ஒரு ஞானி மட்டுமே தேவை என்றார். அவர் பெயரைச் சொல்லுங்கள் என்றான் சிகண்டி. இளவரசே, பிரஜாபதியான பிரசேதஸ் இயற்றி தன் மாணவர்களுக்கு கற்பித்த பிரவேசாஸ்திர பிரகாசம் என்ற நூலில் இருந்து வில்வித்தை மானுடருக்கு வந்து சேர்ந்தது. அது ஐந்து உபவேதங்களில் ஒன்று. கிருஷ்ண யஜுர்வேதத்தின் கிளை என்றார் சாரணர். அந்த மரபில் வந்த ஆயிரம் தனுவேத ரிஷிகள் இன்றிருப்பதாகச் சொல்கிறார்கள். அவர்களில் இருவரே அனைவரும் அறிந்தவர்கள். பிராமண ரிஷியான பரசுராமன் இப்போது சதசிருங்கத்தில் தவம் செய்கிறார். அவரைக் காண்பது அரிது.
க்ஷத்ரிய ரிஷியான அக்னிவேச மாமுனிவர் விஸ்வாமித்திரின் வழிவந்தவர். அகத்தியரிடம் ஆயுதவித்தை கற்றவர். இப்போது கங்கைக் கரையில் தன் தவச்சாலையில் இருக்கிறார்.
அவரிடம்தான் தட்சிண பாஞ்சால நாட்டின் பட்டத்து இளவரசரும் பிருஷதரின் மைந்தருமான யக்ஞசேனர் வில்வித்தை கற்கிறாரு. அவரிடம் நானும் கற்கிறேன் என்று சிகண்டி எழுந்தான். இன்றே நானும் கிளம்பிச் செல்கிறேன். டோட் சாரணர் அவன் பின்னால் வந்து, ஆனால் அக்னிவேசர் தங்களை ஏற்றுக்கொள்ள வாய்ப்பில்லை என்றார். அவர் சொல்ல வந்தது கண்களில் இருந்தது. சிகண்டி பன்றியின் உருமல் போன்ற தாழ்ந்த குரலில் ஏற்றுக்கொண்டாக வேண்டும் என்றான். இந்த வாசிப்பைக் கேட்டதற்கு நன்றி.